ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ ஊவே கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி. ஸ்லோகம் ஒன்று. காந்தஸ்தே புருஷோத்தமஹ பணிபதி சய்யாசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜகன்மோகினி பிரம்மேஷாதிசுரவ்ரஜ சதயித த்வத்தாசதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாம தே பகவதி ப்ரூமஹ கதம் த்வாம் வயம். ஆக இதுவரையில் சொன்ன லோக நியாயங்களாலே பிராட்டிக்கு நித்திய விபூதியில் உள்ள பெருமை சொல்லப்பட்டது. இனி இந்த முதல் ஸ்லோகத்தின் எஞ்சிய பகுதியாலே இவளுக்கு லீலா விபூதியோடு சம்பந்தமும் அதனுள் இருக்கும் பிரமன் உருத்திரன் முதலான தேவ சமூகங்கள் அடிமைப்பட்டிருப்பதும் சொல்லப்படுகிறது. எப்படி என்னில், யவனிகா மாயா ஜகன்மோகினி மாயாந்து பிரகிருதிம் வித்யான் மாயினந்து மகேஸ்வரம். பிரகிருதியை ஆச்சரியமான சிருஷ்டிக்கு ஹேத்துவாயிருப்பதால் மாயை என்றும் அந்த மாயையை தூண்டுபவனை மகேஸ்வரன் என்றும் அறியக்கடவன். இந்திரோ மாயாபிஹி புருரூப ஈயத்தே. பிருஹதாரண்ய உபனிஷத். பரமைஸ்வரியத்தை உடைத்தாயிருப்பதால் இந்திரன் எனப்படும் பரமாத்மா பிரகிருதியாகிற மாயையினால் பல உருவங்களுடன் சஞ்சரிக்கிறான். தெய்வீஹேஷா குணமயீ மம மாயாதுரத்யயா மாமேவயே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. பகவத்கீதை. தேவனாகிற என்னால் நிர்மிக்கப்பட்டதும் முக்குணங்களை உடையதுமான இந்த என்னுடைய மாயை தாண்ட அரிதானது. என்னையே எவர்கள் சரணமடைகிறார்களோ அவர்கள் இந்த மாயையை தாண்டுகிறார்கள் முதலான பிரமாணங்களாலே சொல்லப்பட்டிருப்பதால் எம்பெருமானுடைய சொத்தான மூல பிரகிருதியன்றோ உனக்கு முகத்திரையாயிருக்கிறது. உலகத்தில் முகத்திரையானது அதை அணிந்து கொண்டிருப்பவர்கள் வெளியிலிருப்பவர்களை காண முடியாமல், வெளியிலிருப்பவர்கள் உள்ளிருப்பவர்களை காண முடியாதபடியன்றோ இருப்பது. அப்படி அல்லாமல் ஜெகன்மோகினி என்கையாலே பிராட்டியோடு கூடிய எம்பெருமானுக்கு வெளியிலிருப்பவற்றை மறைக்காமல் வெளியிலிருக்கும் உலகத்திற்கு அவர்களை மறைப்பதாயன்றோ இருக்கிறது என்கிறார். பிரம்மேசாதி சுரவிரஜ சதயிதஸ்த்வத்தாச தாசீ கணஹா. பூலோகம் தொடங்கி சத்தியலோகம் வரையிலுள்ள மேலுலகங்கள் ஏழும், அதல விதல சுதல பாதாள உத்தால ரசாதல போகவதி என்னும் கீழ் உலகங்கள் ஏழும், இவற்றில் காணப்படும் தேவ சமூகங்களும், இவர்களை ஆள்பவர்களான பிரமன் உருத்திரன் முதலான தேவர் தலைவர்களும், அவர்களுடைய மனைவியரான சரஸ்வதி கௌரி இந்திராணி முதலான தேவஸ்திரீகளும் அப்சரசுகள் கூட்டமும் ஆகிய இவர்கள் அனைவரும் ஆண் பெண் வேலைக்காரர்களாய் இருப்பர் என்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.